நெஞ்சம் நிறைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த கால வரலாறுகளை பற்றி பேசுகின்ற பொழுது, அதன் பெருமைகளை விவரிக்கின்ற பொழுது நம்மை அறியாமல் ஒரு உற்சாகம் ஏற்படும். நம்மை அறியாமல் நம்முடைய உணர்வுகளுக்கு கிளர்ச்சியூட்டப்படும். அதே நேரத்தில் கடந்த கால கொடுமைகளையும், வரலாற்றில் பெண்கள் எப்படியெல்லாம் நடத்தப்பட்டார்கள், பெண்ணடிமை எப்படி பெண்கள் மீது திணிக்கப்பட்டது என்பதை பற்றியும் பேச வேண்டிய தேவை இன்றைக்கு இருக்கிறது. ஏனென்று கேட்டால், பெண் அடிமைத்தனத்திற்கு எதிராக போராடுகிறோம், பெண் விடுதலையை நாங்கள் நேசிக்கிறோம் என்று சொல்பவர்கள் இன்றைக்கு பெண்களை தவறான வழியில் செல்வதற்கு வழிகாட்டி கொண்டிருக்கிறார்கள். அவற்றை கண்டிக்க வேண்டிய அதே நேரத்தில் பெண்களுக்கு எதிரான கொடுமைகளை பற்றியும் விவரிக்க வேண்டியிருக்கிறது. உடன்கட்டை ஏறும் வழக்கம் சதி என்று வரலாற்றிலே அழைக்கப்பட்டது. கிட்டத்தட்ட அது அவுரங்கசீப் ஆளுகின்ற முகலாய பேரரசு இந்தியாவில் இருந்த காலத்திலும் நடந்திருக்கிறது. அதற்கு முன்பு பல நூறு ஆண்டுகளாக இந்த உடன்கட்டை ஏற்றும் சதி என்கின்ற வழக்கம் பெண்களை உயிரோடு பிடித்து கணவனுக்கு மூட்டுகின்ற சிதை நெருப்பில் அவர்களையும் தள்ளி கொடூரமான கொலையையும் செய்துவிட்டு அதை நியாயம் என்றும் புனிதம் என்றும் அன்றைக்கு நியாயப்படுத்தி இருக்கிறார்கள். அப்படி அந்த பெண்கள் கணவன் இறந்தவுடன் உடன்கட்டை ஏறவில்லை என்றால் அவர்கள் நரகத்திற்கு போவார்கள் என்றும், அவர்கள் சொல்ல முடியாத துயரத்தை அனுபவிப்பார்கள் என்றும் பல மூட நம்பிக்கைகளை விதைத்து அதையும் வலுக்கட்டாயமாக சாதித்தது ஒரு பக்கம் ஆணாதிக்கம் என்றாலும் கூட, அந்த உடன்கட்டை ஏறும் பழக்கத்தை இந்திய நாட்டில் கடுமையாக அமுல்படுத்தியதில் கைபர் போலன் கணவாய் வழியாக ஆடு மாடுகளுக்கு மேய்ச்சல் நிலங்களை தேடி வந்த ஆரிய கூட்டம் அந்த பார்ப்பனர்களுக்கு பிராமணர்களுக்கு இருக்கிறது என்பதையும் விவரிக்க வேண்டும். அதே நேரத்தில் அந்த உடன்கட்டை ஏற்றும் சதி என்கின்ற வழக்கத்திற்கு ராஜ குடும்பத்து பெண்கள் கூட, நாடாண்ட மன்னர்கள், தென்கிழக்கு ஆசியாவையே கட்டியாண்ட ராஜேந்திர சோழன் மனைவி கூட தப்பிக்கவில்லை என்பதுதான் வரலாற்றின் மிக பெரும் அவலம். ராஜேந்திர சோழனுடைய பெருமைகளை பேசுகிறோம். தென்கிழக்கு ஆசியாவை வென்றவன், தன்னுடைய வாழ்நாளில் பல ஆண்டுகளை போர்க்களத்திலேயே கழித்தவன், உலகத்தில் ஐம்பத்தோரு நாடுகளை வென்றவன், கங்கை கரை வரை சென்று தன்னுடைய வெற்றி கொடியை பறக்க விட்டவன்.
அப்படிப்பட்ட ராஜேந்திர சோழனுடைய மனைவி கூட அந்த சதி என்கின்ற உடன்கட்டை ஏறும் வழக்கத்திலிருந்து தப்பிக்க முடியவில்லை. இந்த உடன்கட்டையை எப்படி ஏற்றுகிறார்கள் என்று பார்த்தால், ராஜேந்திர சோழன் இறந்து விட்டார். ராஜேந்திர சோழனுடைய சிதைக்கு நெருப்பு மூட்டுகிறார்கள் இன்றைய திருவண்ணாமலை மாவட்டத்தின் பிரமதேசம் பகுதியில். ராஜேந்திர சோழனுடைய பட்டத்து அரசி வீரமாதேவி பாடையில் ஒரு பக்கம் ராஜேந்திர சோழனுடைய உயிரற்ற சடலம் படுக்க வைக்கப்பட்டிருக்கிறது. பக்கத்திலேயே வீரமாதேவியையும் படுக்க வைத்து அவரை குளிப்பாட்டியதற்கு பிறகு வேறு ஒரு புதிய உடை அணிவித்ததற்கு பிறகு ராஜேந்திர சோழனுக்கு எந்த பாடையிலே இடம் இருக்கிறதோ, எந்த பாடையிலே படுக்க வைத்திருக்கிறார்களோ அதற்கு பக்கத்திலேயே இன்னொரு பாடையில் உயிரோடு ராஜேந்திர சோழனுடைய மனைவி வீரமாதேவியும் படுக்க வைத்து அவரை ஒரு பெரிய கயிற்றால் கட்டி அந்த இரண்டு பாடைகளையும் ஒன்றாக சேர்த்து கட்டி உயிரோடு எரிகின்ற நெருப்பில் ராஜேந்திர சோழனுடைய உயிரற்ற சடலத்துடன் உயிரோடு இருக்கின்ற அனைத்து உணர்வுகளும் இருக்கின்ற வீரம்மா தேவி என்கின்ற அவருடைய மனைவியும் உடன்கட்டை ஏற்றினார்கள். இந்த உடன்கட்டை ஏற்றும் வழக்கத்தில், இந்த உடன்கட்டை ஏற்றுகின்ற நிகழ்ச்சியில் அப்பொழுதும் அங்கே மந்திரம் ஓதி சடங்குகளை செய்து அதன் மூலம் வருமானம் ஈட்டுகின்ற இடத்திலேதான் பிராமணர்கள் இருந்தார்கள், மந்திரம் ஓதுபவர்கள் இருந்தார்கள். அவர்கள் வருமானத்திற்காக ஒரு உயிரை உயிரோடு எரிப்பதை கூட புனிதம் என்றும் நியாயப்படுத்தினார்கள். அவர்கள் நேரடியாக சொர்க்கத்திற்கு போவார்கள், கணவனோடு செல்பவர்கள் தான் புண்ணியவதிகள், அவர்கள்தான் பத்தினிகள் என்றெல்லாம் பல பொய்யான கதைகளை கூறி இந்த உடன்கட்டை ஏற்றும் பழக்கத்தை நியாயப்படுத்தினார்கள். ஒரு மாமன்னன் ராஜேந்திர சோழனுடைய மனைவியே இந்த உடன்கட்டை ஏற்றும் பழக்கத்திலிருந்து தப்பிக்க முடியவில்லை. ராஜேந்திர சோழனுடைய மனைவிக்கே உடன்கட்டை ஏற்றும் பழக்கத்திலிருந்து விதிவிலக்கில்லை என்றால் மற்ற சாதாரண குடும்பத்து பெண்கள் எப்படியெல்லாம் கடுமையாக கொடுமையாக உடன்கட்டை ஏற்றுகின்ற அந்த வழக்கத்தில் உயிரோடு கொளுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்று பார்க்கின்ற பொழுது கடந்த காலத்தில் இவ்வளவு பெரிய கொடுமை பெண்களுக்கு நடந்ததா என்று சற்று திகைக்க வைக்கிறது. இதில் இன்னொரு முக்கியமான செய்தி என்னவென்று கேட்டால், எந்த ஒரு பிராமண பெண்ணும் உடன்கட்டை ஏற்றப்படவில்லை. மற்ற சமூகத்தை சார்ந்த பெண்கள் தான் அந்த உடன்கட்டை ஏற்றும் பழக்கத்தில் கூட உடன்கட்டை ஏற்றப்பட்டார்கள். அந்த கொடுமையான மோசமான காரியத்தை மற்ற சமுதாயத்து பெண்கள் மீதுதான் திணித்தது அன்றைய பார்ப்பானிய ஆதிக்கம்.
ஆனால் எந்த பார்ப்பன பெண்ணும் எந்த பிராமண பெண்ணும் உடன்கட்டை ஏற்றப்படவில்லை. அவர்களை உடன்கட்டை ஏற்றியதற்காக எந்த வரலாற்று ஆதாரமும் இல்லை. இவற்றை பற்றி பேசினால் நீங்கள் பார்ப்பனர்களை பேசாதீர்கள், பார்ப்பான் என்று சொல்லாதீர்கள் என்று பேசுவதற்கும் ஒரு கூட்டம் இருக்கிறது. ஆனால் கடந்த கால வரலாறுகளை பற்றி பதிவு செய்தாக வேண்டிய தேவையும் கட்டாயமும் இருக்கிறது. ஏனென்றால் எப்படியெல்லாம் இந்த பெண்களுக்கு கொடுமை இழைக்கப்பட்டிருக்கிறது, அதிலிருந்து இன்றைக்கு மீண்டு வந்திருப்பவர்கள் தன்னுடைய கல்வி, வேலைவாய்ப்பு, தன்னுடைய சமூக பொருளாதார விடுதலை நோக்கி நகர்வதை விட்டுவிட்டு மீண்டும் பெண்கள் தன்னை ஒரு அழகு பதுமையாக, தன்னை ஒரு போக பொருளாக மாற்றுகின்ற ஐரோப்பிய மேலாதிக்கத்திற்கு, அந்த ஐரோப்பிய நுகர்வு வாணிகத்திற்கு பலியாகி அவர்கள் பெற்ற அந்த உரிமைகளை இழந்துவிடக் கூடாது என்கின்ற ஆதங்கத்தில்தான் இந்த வரலாற்றை பதிவு செய்கிறேன் என கூறிக்கொண்டு இன்னொரு சிறப்பான வரலாற்று பதிவை தரும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன்.